வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு, நட்பு, ஒற்றுமை ஆகிய மூன்றையும் கருவாக கொண்டு செயல்படும் பொதுநல அறக்கட்டளை பதிமூன்றாவது ஆண்டு விழா மாநகராட்சி தமிழ் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் என இருபெரும் விழா பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சரியாக ஆறு மணி அளவில் மேற்கு பகுதியில் உள்ள பிரம்மாண்ட சபா கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் துவக்க மலாடு தமிழ்நல சங்கத்தின் மகளிர் அணியைச் சேர்ந்த பிரியா வெங்கட், பாக்யலட்சுமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அதன்பின் தமிழ்தாய் வாழ்த்து தமிழ் வகுப்பில் படிக்கும் மாணவிகள் பாடினர். வரவேற்பு நடனமாக பரதநாட்டியம் நடைபெற்று அதன்பின் மாணவ மாணவிகளின் நடன நிகழ்வு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வரவேற்புரை சிவக்கொழுந்து உரையாற்றினார். அதன்பின் தலைவர் உரையாற்றுகையில் தமது அறக்கட்டளையில் கடந்த ஆண்டில் செய்த பொது சேவைகள் பற்றி எடுத்துரைத்தார் மற்றும் மரக்கன்றுகள் நட்டார். இலவச கணினி பயிற்சி, தமிழ் வகுப்பு, தொலைநோக்கு, கண் உதவி அறுவை சிகிச்சை, புற்றுநோய்க்கு உதவி, இலவச மருத்துவ முகாம், மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி, ஆதிவாசிகளுக்கு நலத்திட்ட உதவி என பல செயல்கள் பற்றி வரிசையாக எடுத்துரைத்தார். அதன்பின் மாணவ மாணவிகளுக்கு கணினி பயிற்சி பெற மலாடு பகுதியில் ராஜ் கம்ப்யூட்டர் சென்டரில் சோனி கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுத்ததற்கு வேண்டிய வழிமுறையும் பல உதவிகளை செய்தவர்களுக்கான வழிமுறைகள் பற்றியும் தெளிவாக எடுத்துரைத்தார். அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள், ஏழை எளிய குழந்தைகளுக்கு புத்தாடைகளும் பெண்களுக்கும் கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கும் சேலைகள் வழங்கப்பட்டது. கல்லூரி மாணவிகளுக்கு மடிக்கணினியும் வழங்கப்பட்டது. மாநகராட்சி பள்ளியில் பத்தாம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கணினி பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் காமராசர் மேல்நிலைப் பள்ளியின் தலைவருக்கு காசிலிங்கம் மற்றும் ஞானதிரவியம் சண்கள் சர்மா பேச்சாளர் எழுதியுள்ளார். தனியார் பழனி, அசோக்குமார், சீனிவாசன், அரிமுகமது, ஜெயபால், பொன்பாண்டி, கணேசன், நம்பிராஜன், மும்பையில் உள்ள தமிழ் அமைப்புகள் ஜெயந்தி, டேவிட் ஆகியோர் சிறப்பு விதமாக கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நன்றி உரை சங்கத்தின் செயலாளர் வி முருகன் நன்றி உரை பற்றி பேசிய பின் தேசிய கீதத்துடன் நிறைவு பெற்றது. நிகழ்விற்கு பொதுமக்களும் பகுதி மக்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை மலாடு தமிழ்நல சங்கத்தின் நிறுவன தலைவர் வே பாஸ்கரன் தலைமையில் நிறுவனர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். அன்புடன் லே பாஸ்கரன், நிறுவன தலைவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.